மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்தது இருந்துமே கஷ்டம்தான் நீங்கள் நினைப்பீங்க. மிதுன ராசிக்கு மட்டும்தான் கஷ்டமாக இருக்குதா? ஏன் எல்லா ராசிக்கும் தானே கஷ்டங்கிறது இருக்குது. மற்ற ராசிக்காரங்களை விட மிதுன ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க, புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க சார்பாக பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் அவங்களுக்கு சாதகமாக பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க உங்கள் தேவைக்கு மட்டுமே வருவாங்க. உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள் மிதுன ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இருந்த விரையா சனி மூலம் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாக உங்களை சேர்ந்து வந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாரையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லி இருக்கீங்க.
இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக, உங்களை அவமானப்படுத்துவதற்காக இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணி இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் யாருமே கெடுதலை கஷ்டத்தையோ நான் செய்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லி இருக்கீங்க. மிதுன ராசிக்காரங்க பிரச்சனைக்கு வரும், அது கொஞ்ச நாள் போயிடும், அது அப்புறம் பிரச்சனை வரும் போகும், இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்னு நிலைமையில் நிறைய நபர்கள் இங்கே இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி புது புது பிரச்சனை கஷ்டம் வந்துட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா சனி பகவான் இத்தனை நாட்கள் அவங்களுக்கு மைல்டாக இப்பொழுது நினச்சிக்கிட்டு இருந்தார். இப்போ இந்த சனி விராய சனி பெயர்ச்சியால் ஸ்டார்ட் ஆகி உங்ககிட்ட இருந்து இப்பொழுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பகவான் முழுவதுமாக பிளெஸ்ஸிங்ஸாக கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல சுக்கிர பெயர்ச்சி நடக்க போகுது. சுக்கிர பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு வரப்போகுது. இதன் மூலமாக நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு மாதத்தில் உங்கள் வாழ்க்கை முறை அப்படிங்கிறது முழுமையாக மாறப்போகுது. கண்டிப்பாக அது மாறும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இத்தனை நாளாக வந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வ இப்போ இந்த வருடம் கிரகண மாற்றம் மூலம் குரு பெயர்ச்சியோட பலன் அனைத்தும் டைரக்டாக வந்து மிதுன ராசிக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. ஸோ கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஏதோ ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கு நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப், கவர்மெண்ட் ஜாப், உங்களுக்கு பிடித்தமான வேலை எதுவாக இருந்தாலும் இனி உங்களுக்கு நல்லதாக அமைய போகுது. உங்கள் குடும்ப கஷ்டத்துக்காக இத்தனை நாள் பிடிக்காத ஒரு வேலையை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சமான வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை தேடி வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இடதர வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம் மூலம் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இனி உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயரப்போகுது. இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். உங்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கை இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அமைச்சிக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை நாள் நீங்கள் நடக்காதான்னு நினச்சதெல்லாம் நடக்க போகுது. லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரக்கூடிய பணம் விரைவில் உங்கள் கை வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு மேலும் அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவினர் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் நீங்கும் முறையில் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனை சிக்கலும் அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம்.
ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அப்படிங்கிற நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை இழந்த மிதுன ராசி ஆண்களோ பெண்களை அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை ரன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மிதுன ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆகுது, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத கோயில் இல்லைன்னு போய் வழிபாடு செஞ்சு வந்திருக்கோம், எங்கள் குழந்தை பாக்கியமே இல்லையா சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லி இருக்கீங்க. இதன் மூலியமாக சனி பகவானுடைய வக்கிர பயிற்சி மூலம் உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுக்குள்ள உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிறக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வியில் சந்தித்த ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மிதுன ராசிக்காரங்க தாங்க. ஏன்னா நல்லா லவ் பண்ணி இருப்பாங்க. திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை, அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய் வைக்காமல் இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதல் வெளிப்படும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்கள் இருவர் மனதுக்கும் ஒன்றாக இணைந்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனை நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காக வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிக்கிற கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து நடக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. நீங்கள் போய் ஒரு மிதுன ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா ஏழு மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் வரைக்கும் கடன் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப அரிதாக இருப்பாங்க. நூறு ராசி இருந்தால் அதில் தொண்ணூத்தஞ்சு நபர்கள் கடனோடு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கடன் தான் இப்போ சரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லாத நாட்களாக இத்தனை நாளாக இருந்து இதன் மூலம் நிறைய பிரச்சனைகள் ஆளாகி இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களை கட்டி முடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு இருபத்தாறு விரைவில் அனைத்து விதமான பிரச்சனையும் உங்களை முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பாராத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களை உறவினர்கள், உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு தீங்கு ஆபத்து வரும் அப்படின்னு நினைத்து பட்சத்தில் கண்டிப்பாக இவர்களிடமிருந்து விலகி கொள்வது வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இல்லாத பட்சத்தில் நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் கடைசியில் கொண்டு வந்து விட்டுடும். அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசிக்காரங்க இவங்க இடத்துல இருந்து கொஞ்சம் தூரமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கான எல்லாம் நல்லதாக நடக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக வரக்கூடிய நாளாக அமையப் போகுது.